Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து டெய்லியும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம், சரிங்களா? என்ன டாபிக் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுதி ஈ தான் பார்த்துட்ருக்கோம், சரிங்களா? சரி, இப்போ தமிழ் அறிஞர்கள் போட்டாச்சு. அடுத்தது புது கவிதை பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் நம்ம நா. பிச்சமூர்த்தி அவர்கள், சி.சு செல்லப்பா வந்து போட்டாச்சு, தரும சிவராம் அவர்கள் பற்றியும் போட்டாச்சு. அடுத்தது நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசுவையா அவர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். பசுவையா அவர்கள் வந்து இது வரைக்கும் எத்தனை கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? இந்த 3 கேள்விகள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்கூல் புக்கில் ஃபஸ்ட்டு பசுவையா பற்றி எங்கே படிப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த 3 கேள்வி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். ஓகே, ஸ்கூல் புக்கில் இருந்தால் கேட்டிருக்காங்க, எது எக்ஸ்ட்ராஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஐடியாஸ் வந்து கிடைக்கும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்கூல் புக் பார்த்துட்டு வந்துடலாம், ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கூல் புக்கில் எங்கே படிப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11th செய்யுள் இயல் 7ல் நியூ புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? நியூ புக்கில் 11th செய்யுளில் வந்து 11th செய்யுள் இல்லைப்பா, உரைநடையில் வந்து கொடுத்துருப்பாங்க, செயலுன்னு போட்டேன், சரிங்களா? உரைநடையில் வந்து கொடுத்துருப்பாங்க. காற்றில் கலந்த பேரோசை அப்படின்ற டாப்பிக்கில் போய் செக் பண்ணி பாருங்கள். நான் 11th உரைநடையில் காற்றில் கலந்த பேரோசைன்ற டாப்பிக்கில் இது வந்து கொடுத்துருப்பாங்க, ஓகேவா? சரி, ஆசிரியர் குறிப்பு மட்டும் பார்க்கலாம். சுந்தர ராமசுவாமி அவர்கள், ஓகேங்களா? காற்றில் கலந்த பேரோசையோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுந்தர ராமசுவாமி. அவரோட ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில். நவீன தமிழில் எழுத்தாளர்களில் ஒருவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தர ராமசுவாமி அவர்கள். பசுவையான்ற புனைப்பேரில் கவிதைகள் வந்து எழுதியிருப்பார். எந்த புனைப்பேரில் கவிதைகள் எழுதுறாரு? பசுவையான்ற புனைப்பேரில் கவிதைகள் வந்து எழுதுறாரு, சரிங்களா? இவரோட சிறுகதைகள் என்ன அப்படின்னா ரத்னபாயின் ஆங்கிலம், காகங்கள். ரத்னபாயின் ஆங்கிலம், காகங்கள் அவருடைய சிறுகதைகள். புதினங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு புளிய மரத்தின் கதை, ஜே ஜே குறிப்புகள், குழந்தை, பெண்கள், ஆண்கள். ஒரு புளிய மரத்தின் கதை, ஜே ஜே சில குறிப்புகள், குழந்தை, பெண்கள், ஆண்கள். மலையாளத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்த புதினங்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா செம்மீன் தோட்டியின் மகன். மலையாளத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்த புதினங்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா செம்மீன் தோட்டியின் மகன், சரிங்களா? இந்த பாடப்பகுதி காட்டில் கலந்த பேரோசை உங்களுக்கே தெரியும். இந்த கட்டுரை 1963 இதழில் ஜீவா பற்றிய சிறப்பு மலரில் வந்து வெளியாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? இவர் பேர் சுந்தர ராமசுவாமி, ஆனால் பசுவையன்ற புனைப்பேரில் கவிதைகள் வந்து எழுதியிருப்பார். இது ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11th உரைநடையில் போய் செக் பண்ணி பாருங்கள். இயல் 7ல் கொடுத்துருப்பாங்க. 11th உரைநடை இயல் 7ல் இந்த லெசன் வந்து காற்றில் கலந்த பேரோசைன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி, இப்போ இதில் கேட்ட 3 கேள்விகள் என்னன்னு பார்க்கலாம். இவரோட பிறப்பு தெரிஞ்சுக்கோங்க. 1931லேருந்து 2005 வரைக்கும் இவரோட பிறப்பு, சரிங்களா? இவர் கவிதை எழுதிய இதழ் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா இதில் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் என்ன நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எழுத்து, அக்கு, அதுக்கப்புறம் சதங்கை. எழுத்து, அக்கு, சதங்கை, ஞானரதம், கசடதபர.
தீபம். சரிங்களா? என்னென்ன? எழுத்து, அக்கு, சதங்கை, நானரதம், கசடதபர, தீபம். இதில் எல்லாமே இவர் வந்து கவிதை எழுதியிருப்பார். இவரோட ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோயில் அருகே இருக்க மாதவர் கோயில் தான் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? நாகர்கோயில் பக்கத்தில் இருக்கிற மகாதேவர் கோயில் தான் என்ன அப்படின்னா இவருடைய ஊர். பசுவையா அவரோட இயற்பெயர் தான் என்ன அப்படின்னா சுந்தர ராமசுவாமி. சரிங்களா? அவர் பசுவையோட இயற்பெயர் என்ன? சுந்தர ராமசுவாமி. பசுவையாகவும் கேட்கலாம், இல்லை சுந்தர ராமசுவாமி அப்படின்னு சொல்லி கேட்டும் நம்மள கொஸ்டின் கேட்கலாம். சரிங்களா? அவரோட கவிதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்கறை சீமையிலே பிரசாதம். ஓகேங்களா? அக்கறை சீமையிலே பிரசாதம். இவரோட மொழிபெயர்ப்பு அப்படின்னு நம்ம முன்னையே பார்த்தோம். தோட்டி, செம்மீன். இவரோட மொழிபெயர்ப்பு ரொம்ப இம்பார்ட்டன்ட். செம்மீன், தோட்டியின் மகன், தொலைவில் இருக்கும் கவிதைகள். செம்மீன், தோட்டியின் மகன், தொலைவில் இருக்கும் கவிதைகள். சரிங்களா? சரி, இந்த மூணு கேள்வி என்னன்னு பார்க்கலாம். பசுவையான்ற புனைப்பெயரில் புது கவிதை எழுதியவர் யார் அப்படின்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரணும்? சுந்தர ராமசுவாமி அவர்கள் தான். சரிங்களா? அடுத்தது பசுவையா என்ற பெயர் கொண்ட 4 இலக்கிய படைப்பாளர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுந்தர ராமசுவாமி அவர்கள் தான். பசுவையா என்ற பெயர் கொண்ட 4 இலக்கிய படைப்பாளிகள் யாருன்னு கேட்டாலும் நீங்கள் என்ன போடணும்? சுந்தர ராமசுவாமி அவர்கள் தான் போடணும். சரிங்களா? அடுத்த கேள்வி பொறுத்துக்க பாருங்க. புது கவிதை மறுப்புக்கு வித்திட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கொஷின்ஸ் வந்து அடிக்கடி கேட்குறாங்க. புது கவிதையின் மறுபிறப்புக்கு வித்திட்டவர் அப்படின்னா நா. பிச்சமூர்த்தி. புதுக்கவிதை செழுமையுற காரணமாக இருந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி.சு. செல்லப்பா. புதுக்கவிதை வரலாற்றில் ஒரு துருவ நட்சத்திரம் அப்படின்னா சுந்தர ராமசுவாமி. யாப்பறிந்து யாப்புடைத்த புதுக்கவிஞர் அப்படின்னு கேட்டாங்கன்னா சி.மணி. சரிங்களா? இந்த மூணு கேள்வி பார்த்தீங்க. புனைப்பெயர். ஓகேங்களா? பசுவையானா நீங்கள் உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? சுந்தர ராமசாமி வரணும். அடுத்தது இங்கே ஒரு கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. என்னது? யாப்பறிந்து யாப்புடைத்த புதுக்கவிஞர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுந்தர ராமசுவாமி அவர்கள் தான். யாப்புடைந்த யாப்படி, இன்னொரு டைம் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. புதுக்கவிதையின் மறுபிறப்புக்கு வித்திட்டவர் அப்படின்னா நா. பிச்சமூர்த்தி. புதுக்கவிதை செழுமையுற காரணமாக இருந்தவர்னா சி.சு. செல்லப்பா. புதுக்கவிதை வரலாற்றில் ஒரு துருவ நட்சத்திரம். ஓகேங்களா? புதுக்கவிதை வரலாற்றில் ஒரு துருவ நட்சத்திரம் கேட்டாங்கன்னா சுந்தர ராமசுவாமி. அடுத்தது யாப்பறிந்து யாப்புடைத்த புதுக்கவிஞர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா யார்? மணி அவர்கள் வந்து வருவாங்க. புது கவிதையில் யார் யார் வருவாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. நா. பிச்சமூர்த்தி, சி.சு. செல்லப்பா, தரும சிவரான், பசுவையா. இது வரைக்கும் நம்ம வீடியோஸ் வந்து போட்டாச்சு. அடுத்தது ரா. மீனாட்சி, சி. மணி, சிற்பி பாலசுப்ரமணியம், மு. மேத்தா, ஈரோடு தமிழின்பன், அப்துல் ரகுமான், கலாபிரியா, கல்யாண்ஜி, ஞானக்கூத்தன், தேவதேவன், சாலை இளந்திரையன், சாலினி இளந்திரையன், ஆலந்தூர் மோகனரங்கன். இதெல்லாமே சிலபஸில் இருக்கிறது. சரிங்களா? தமிழ் அறிஞர்களாக யார் வருவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகனார். அதுவே மரபு கவிதை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முடியரசன், வாணிதாசன், சுரதா, கண்ணதாசன், உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம், மருதகாசி. இவங்களை பற்றி நான் வீடியோஸ் வந்து போட்டுட்டா பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தது புதுக்கவிதை முடிஞ்சோடனே தமிழில் கடித இலக்கியம் நாட்குறிப்பு பற்றி பார்ப்போம். அடுத்து நிகழ்கலை பற்றி பார்ப்போம். சரிங்களா? பகுதி இ பற்றி நம்ம ஓரளவுக்கு நம்ம பார்த்து முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஓகேப்பா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். டவுட்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.